இந்த செம்படை தளபதி அருமை தோழர் லகுமையா அவர்களே, பங்கேற்றிருக்கின்ற மாநில குழு உறுப்பினர்கள் அருமை தோழர் சின்னசாமி அவர்களே, பழனி அவர்களே, பூதட்டியப்பா அவர்களே, அத்துணை பேருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழுவின் சார்பிலே புரட்சிகரமான நவம்பர் புரட்சி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு வகுப்புவாத பாசிச ஆட்சி எவ்வாறு முதலாளிகளுக்கும் அதே போல நிலப்பரப்புகளுக்கான ஆட்சி இருக்கிறதோ, அதே போலதான் ரஷ்யாவில் ஜார் மன்னருடைய ஆட்சி 300 ஆண்டு காலம் அந்த ரஷ்ய நாட்டில் முதலாளிகளுக்கும் அதே போல நில சுதந்திரர்களுக்கான ஆட்சியாக இருந்தது. பசியால் பட்டினியால் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து மடித்த போது அந்த ஜார் மன்னர்கள் அந்த விவசாயிகளை பற்றி, அந்த சாமானிய மக்களை பற்றி கவலைப்படவில்லை. ஆகவேதான் 300 ஆண்டு கால ஜார் மன்னர்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டிய நாள் தான் நவம்பர் 7, 1917. அந்த நவம்பர் புரட்சியை மகாகவி பாரதி சொன்னான், யுக புரட்சி என்று. அந்த யுக புரட்சி நாளை இன்றைக்கு நாம் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள 196 நாடுகளிலும் இன்றைக்கு அந்த நவம்பர் புரட்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவுடைய அதிபர் சொல்லுகிறார், என்ன சொல்றாரு? உலகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கக்கூடாது. அவர் சொன்னா பரவாயில்லை, இங்கே நம்முடைய பல அரசியல் நண்பர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? கம்யூனிஸ்ட் கட்சியை தமிழ்நாட்டில் தலையிலிருந்து துடைத்திருப்போம் சொல்றாங்க. நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி சொல்றாரு, கம்யூனிஸ்டுகள் இல்லாத இந்தியாவை படைப்பதான் என்னுடைய லட்சியம் சொல்றாரு. கட்சியை இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சியை வேரோடு, ஆணி வேரோடு புடுங்கி எறிவதுதான் என்னுடைய லட்சியம் சொல்லி ஹிட்லர் சொன்னாரு. ஆணி வேர் அல்ல, சல்லி வேரை கூட புடுங்க முடியவில்லை. இன்றைக்கு அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாரு? அமெரிக்காவில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இடமில்லை என்றார். அமெரிக்காவுல நான் நுழைய விட மாட்டேன் என்றார். கம்யூனிஸ்ட்களுக்கு பாஸ்போர்ட் வழங்க மாட்டேன் என்றார். அதே அமெரிக்காவில் கடந்த வாரம் மேயர் தேர்தல் நடந்து முடிந்தது. அந்த மேயர் தேர்தலில் இந்திய வம்சாவளி ஒரு முஸ்லிம், நான் ஒரு சோசியல்